சூப்பரான pumpkin pakoda curry பண்ணலாமா? இது பண்ணுறதுக்கு 1/4 கிலோ பரங்கிக்காயை கட் பண்ணி தோல் சீவி நல்லா துருவி வச்சுக்கோங்க. இப்போ இந்த துருவின பரங்கிக்காயில் 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு அண்ட் பெருங்காயம் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இதில் தண்ணி எதுவுமே ஆட் பண்ண வேணாம், ஏன்னா ஏற்கனவே பரங்கிக்காயிலேருந்து தண்ணி விடும், அதுவே கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் இந்த பக்கோடாவை போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு கிரேவி பண்ணிடலாமா? 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் போட்டு பொன்னிறம் ஆகிற வரைக்கும் அதை வதக்கிக்கோங்க. இப்போ இதில் தக்காளியும் ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட 1 table spoon ginger garlic paste போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட மசாலாஸ்லாம் ஆட் பண்ணிடலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ இதில் 1 டம்ளர் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு நல்லா வேக வச்சிடலாம். அப்பப்போ ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். எண்ணெய் வந்து கிரேவிலேருந்து நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் இதை வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா கிரேவியில் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் கஸ்தூரி மேத்தியை நல்லா க்ரஷ் பண்ணி இந்த கிரேவி மேலே அப்படியே தூவி விட்டுருங்க. இப்போ தூவி விட்டோடனே இதை ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு பொரித்து வச்சுருக்கிற பக்கோடா இருக்குது இல்லையா, அதையும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்படியே விட்டுருங்க. அப்போ தான் பக்கோடா கிரேவியை நல்லா அப்சர்வ் பண்ணி ஊறிடும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ கடைசியாக நல்லா கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியை தூவி மிக்ஸ் பண்ணி இறக்குனா சூப்பரான pumpkin pakoda curry ரெடி. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரெசிபி எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.